பாபா பாவாட பாபா சகலக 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 சங்கரா சங்கரா சங்கரா. இந்த பாவாட பாபா பேய துரத்துறது கன்ஃபார்ம்.
ஓ,
எங்க இருக்கு அந்த பேய்? கூப்பிடு.
கூப்பிட்ட உடனே வந்ததுக்கு நன்றி பாபா.
நீங்க கூப்பிடும் போது சைனால ஜாக்கி சான் வீட்டுல சிங்கு கழுவிட்டு இருந்தேன். இந்த தாடி கூட அவர் கொடுத்ததுதான்.
எங்க இருந்து பாபா எடுத்து கொடுத்தா?
எங்க இருந்து எடுத்து கொடுத்தாரு? அது உனக்கு தேவையா? மேட்டர் என்ன?
20 லட்சம் கொடுத்து ஒரு வீடை வாங்கினோம் பாபா. வீட்டுக்குள்ள பேய் இருக்கு, என்ன சாவடிக்குது.
அவ்வளவு தைரியமா அதுக்கு? பேயோ பேயோட அக்காவோ பாவாட பாபா வந்துட்டல, அதை அடிச்சு இந்த வீட்டை விட்டு துரத்திடுறேன். வாங்க.
பாபா, நாங்க வரல, நீங்க போய் பாருங்க.
ஆமா.
பார்த்தா எருமைக்கு பெட்ஷீட் போத்துன மாதிரி இருக்க. ஏன்டா பயப்படுற? பயப்படாதீங்க, நான் இருக்கல்ல. கமான்.
பாபா.
என்ன பாபா மஞ்சள் போடுறீங்க?
பேய் வெளியே போகாம புடிச்சு வச்சிருக்கேன்.
அது இங்கிருந்து துரத்து தானே பாபா வந்திருக்கீங்க.
நான் இங்க வந்தனால அது தானாவே போயிடும். ஆனா நான் போனதுக்கு அப்புறம் திரும்பி வரக்கூடாதுல, அதுக்கு தான். பெருசா இருக்கும் போல இருக்கு.
எதை சொல்றீங்க?
பேய் பேய். நீங்க யாரும் பயப்படாதீங்க. அந்த பேய வெஸ்டர்ன் டிஸ்கோன்னு எல்லா டான்ஸையும் ஆட வச்சு காட்டுறேன். அது என் கால்ல விழுந்து கதறும்.
பாபா.
அதை இந்த வீட்டோட பாத்ரூம கழுவ வைக்கிறேன் பாருங்க.
அதெல்லாம் வேண்டாம் பாபா, அதை விரட்டினா போதும்.
அதெல்லாம் வேண்டாம் பாபா, அதை விரட்டினா மட்டும் போதும்.
அப்படி எல்லாம் கொடுமைப்படுத்தலாம்னா பேய் நம்ம பேச்ச கேட்காதுடா.
கரெக்ட் பாபா, கரெக்ட் பாபா.
ஏண்டா மஞ்ச சொக்கா, நீ தானே இந்த வீட்டு ஓனரு?
ஆமா பாபா.
வாடா வாடா வா. டேய் ஜாக்கெட் ஒரு பழம் குடுறா.
என்ன பழம்?
வாழைப்பழம் தான்டா. ஏன் உணர்ச்சி வசப்படுற? நீயா எதையாவது நினைச்சுப்பியா? கட்டையில் அடிச்சனா கபாலம் கலங்கி குடுறா. டேய் பாத்தியா, இது சாதாரண பழம் கிடையாது, சக்தி வாய்ந்த பழம்.
ஓஹோ.
அந்த பேய்க்கு நான் செய்யற கொடுமைகள் தாங்க முடியாம இந்த பழம் கருப்பாயிடும்.
ஆ ஆ
அப்படின்னா பேய் போயிடுச்சுன்னு அர்த்தம். தப்பி தவறி எவனும் சாப்பிட்றாதீங்கடா, தொண்டை எரிஞ்சிடும்.
ம்
இதை கொண்டு போய் தெருமுனையில ஒரு ஒயின் ஷாப் இருக்கு பாரு, அந்த சந்தில புதைச்சு வச்சிரு.
ஆ ஆ ஆ சரி.
பூஜைக்கு தேவையான பொருட்களெல்லாம் நோட் பண்ணிக்கங்க. 100 கிராம் அரிசி மாவு, இத்துணோடு கடலை மாவு, 3 ஊதுபத்தி, 1/4 கிலோ காரா பூந்தி,
காரா பூந்தியா?
அப்புறம் வெங்காயம், இவ்வளவு பெரிய வெங்காயம், நல்லா ரவுண்டா கட் பண்ண வெங்காயம் 6 பீஸ், 2 எலுமிச்சம்பழம், நல்லா கொதிக்கிற எண்ணெயில வறுத்தெடுத்த 2 கோழிக்காலு, 1/4 கிலோ முந்திரி பருப்பு, கூடவே வேர்க்கடலை.
ஆ ஆ ஆ
பூஜைக்கு தேங்காவும் வாழைப்பழம் தானே வைப்பாங்க, கோழி காலும் காரா பூந்தி எதுக்கு பாபா?
நான் செய்ய போறது சாமி பூஜை இல்லடா, பேய் பூஜை.
ஒரு மணி நேரத்துக்கு எவனும் இந்த பக்கமே வரக்கூடாது.
ஆ
உள்ள கத்தி கதற சத்தெல்லாம் கேட்கலாம், ஏன் சத்தமே கேட்டாலும் கண்டுக்க கூடாது.
ஆ ஆ
உணர்ச்சி வசப்பட்டு எவனாவது வீட்டுக்குள்ள வந்தீங்க, அந்த பேய்கிட்ட இருந்து உங்களை என்னால மட்டும் இல்ல அந்த கடவுளாலேயே காப்பாற்ற முடியாது.
ஆ ஆ சரி பாபா, சரி.
சரி பாபா.
புரிஞ்சுதா? சரி, நான் மேல போறேன். ஏண்டா வாழையில போட்டு உங்களுக்கு சாப்பாடா போட போறாங்க? எந்திரிச்சு சொன்ன வேலையை செய்யுங்கடா, போங்கடா. ஹாய் பேபி. பைத்தியக்கார பசங்க, இந்த காலத்துல பேய் பிசாசெல்லாம் நம்புறாங்க. பட்ட பகல்ல என்னடா பேய்? லூசு பசங்க. சிட்டில இவ்வளவு பெரிய பிளாட்ல எங்கேயாவது பேய் இருக்குமாடா? யோசிக்கவே மாட்டானுங்க. உங்களை மாதிரி அப்பாவிங்க இருக்கிற வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லடா. சியர்ஸ். கண்ணாம்பூச்சி ஆடுற கையில மாட்டினா அவ்வளவுதான். பேயாது பேயோட அக்காவாது. ஏய், எங்க இருக்க?
பாபா உள்ள போய் ரொம்ப நேரம் ஆச்சுடா, இன்னும் எந்த சத்தத்தையும் காணோம்.
அதானே
பாபா இந்நேரத்துக்கு பேயோட கை காலெல்லாம் கட்டி போட்டிருப்பாரு.
டேய், ஒரு மணி நேரத்துக்கு இந்த பக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கலாம்டா. ஏன்டா டிஸ்டர்ப் பண்றீங்க? இந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணீங்கன்னா அப்புறம் எனக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னா நான் பாட்டுக்கு போயிடுவேன், பார்த்துக்கோங்க. அப்புறம் எவனையாவது அடிச்சிச்சு பிடிச்சிச்சுன்னா என்கிட்ட சொல்லக்கூடாது, புரிஞ்சா? அங்கேயே நில்லுங்கடா, கிட்ட வராதீங்க. அப்புறம் பேய் உங்களை பிடிச்சிக்கோ. சரி, முன்னாடி வாங்கடா. என்னால் எதுவும் செய்ய முடியாதுடா, அதான் டிஸ்டர்ப் பண்ணிட்டீங்கல்ல. இனிமே இதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை. நான் உங்ககிட்ட என்னெல்லாம் அப்போ கேட்டனோ எல்லாத்தையும் மறுபடியும் கொண்டு வாங்க. கொண்டு வந்தீங்கன்னா மறுபடியும் 2 பேக்க போட்டு அதோட கதையவே முடிச்சிடுறேன். பேசுங்கடா. என்னடா வாய்ஸ் மாறுது?
பேய் கடிச்சிருச்சு போல, கடிச்சிருச்சு.
வாழ்றதுக்கு ஏதாவது செய்யணும்லாக்கா, அதான் இப்படிலாம் செஞ்சுட்டு இருக்கேன். எனக்கு மாயமந்திரம்லாம் தெரியாதுக்கா. இந்த விக்கு வேணும்னாலும் வச்சுக்கோக்கா. இதுவும் டம்மி தான்க்கா, அவ்வளோதான், இதுக்கு மேல இல்லை. பாருக்கா, எல்லாம் டம்மி தான்க்கா. நிஜமா எனக்கு மந்திரம்லாம் தெரியாதுக்கா. ஏதோ 4 பெக்கு போடலாமேன்னு உள்ள வந்தாக்கா, அவ்வளோதான்க்கா. இதான்க்கா என் தொழிலே. அக்கா நான் போலாமாக்கா?
போகணும்னு சொன்ன மாதிரி தானே? கன்ஃபார்மா போலாம்லாக்கா? அக்கா நல்ல பேய் போல இருக்கு, என்னை விட்டுருச்சு.
நில்லுடா.
நினைச்சு கொஞ்ச நேரம் கூட ஆகலையே. என்னக்கா?
அந்த பழத்தை எடுடா, கருப்பாயிடுச்சான்னு பாப்போம்.
என்னடா இது சகப்பா மாறிடுச்சு?
என் தலையெழுத்து இப்படி ஆயிடுச்சே. நீ அடிக்கிறியோ கொல்றியோ உன் இஷ்டக்கா. என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே. இதோ போறேன்க்கா, நான் ஓடி போயிடுறேன்க்கா. இனிமே இந்த பக்கமே வர மாட்டேக்கா. நான் ஓடியே போயிடுறேன்க்கா, என்ன விட்டுருக்கா. டேய் கதவு திறக்கடா. டேய் டேய் சீக்கிரமா கதவு திறக்கடா.
வாடா.
டேய் டேய்
என்ன பாபா போயிடுச்சா?
பேய் போயிடுச்சா? லூசு பசங்களா, இந்த வீட்ல நிஜமாவே பேய் இருக்குன்னு ஏன்டா சொல்லல?
பேய விரட்டுறதானே உன்னை கூட்டு வந்தோம். அப்படின்னா அப்படின்னா நீ திருட்டு பையனா?
அப்ப பேய பத்தி எதுவும் தெரியாம காரா பூந்தி கோழி கறி
எங்கடா அவன்? அவன் நம்மள நல்லா ஏமாத்திட்டான்டா. ஐயோ வாங்கடா வாங்கடா, வா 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 வாடா, போயிடலாம் வா வா வா.
ஓடு ஓடு ஓடு, அடி தாங்க முடியாதுடா சாமி.
சூரி,
டேய் ஏன்டா அங்கே நின்னு வேடிக்கை பாக்குற? வாடா.
என் வீட்டை விட்டு நான் வரமாட்டேன்டா, நீங்க போங்க.
டேய் பைத்தியக்காரா, அது உன்னை கொன்னுடும்டா. நீ வரியோ இல்லையோ நாங்க போறோம்டா. டேய் வாங்கடா போலாம். 20 லட்சம் பெருசா உயிர் பெருசா நீயே முடிவு பண்ணிக்கோ. நாங்க போறோம்டா.
வா மல்லி,
வா மல்லி போலாம்.
சூரி, ஏய் இருங்கடா, அவனையும் கூட்டிட்டு போலாம்.
அவன் வரமாட்டான், வா.
திரும்ப வந்துட்டேன். இந்த வீட்டை விட்டு நான் போக மாட்டேன். சாகடிக்கணும்னா சாகடி. இது என் வீடு, இது ஏன்.
நீ இப்படி எத்தனை வாட்டி என்ன அடிச்சாலும் என் உயிர் என் உடம்பை விட்டு போற வரைக்கும் நான் இங்கதான் இருப்பேன். நான் இன்னும் உயிரோட தான் இருக்கேன். என்ன கொல்லு, இல்லைன்னா என் வீட்டை விட்டு நான் போக மாட்டேன்.
இது ஏன் வீடுடா? விக்கிறதுக்கு அவன் யாரு, வாங்குறதுக்கு நீ யாருடா? போ, வெளிய போ. உயிரோட இருக்கணும்னா வெளிய போ.
தன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்ட ஒரு பிள்ளைக்கு ஒரு அப்பா கொடுத்த மிகப்பெரிய பரிசு. எங்க அப்பாவோட கஷ்டம், கனவு எல்லாமே இந்த வீடுதான். எங்க அப்பாவோட ஆத்மாவோ ஆனந்தமோ இந்த வீட்டுல தான் இருக்கு. உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன், நீ போயிடு. தயவு செஞ்சு என் வீட்டை விட்டு நீ வெளியே போயிடு.
என்னோட உயிரை விட உன்னோட பணம் பெருசாடா? இந்த வீட்டுல தான் என்ன பலி கொடுத்தாங்க. நான் இந்த வீட்டை விட்டு போகணும்டா நீ ஒரு வேலை செய்யணும்டா. என் பகைய தீர்த்து.